பிரணவ வாஸ்துவினுடைய ஆராய்ச்சியின் அமைப்புப்படி நாம எந்த வீடுகளில் என்ன அமைப்பு இருந்தால் அந்த வீடு புற்றுநோய் தாக்கத்திற்கு அதிகமாக பாதிக்கப்படுகிறது என்பதை பற்றி இன்னைக்கு நாம பார்க்க இருக்கிறோம். பொதுவாக ஒரு ஜாதகத்துல நோய்களை காட்டக்கூடிய, நோய்களை அதிகப்படுத்தக்கூடிய கிரகமாக நம்ம என்ன வச்சிருக்கிறோம்னா ராகு, கேது, செவ்வாய். இந்த கிரகங்களுடைய வலு ஒரு வீட்டில் அதிகமாகும் பொழுது கண்டிப்பா சுப கிரகங்களுடைய பார்வையும் வலுவும் அந்த வீட்டில் குறைகிறது என்பதை முதல்ல நம்ம அடிப்படையில புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ பிரணவ வாஸ்துவில எதன் அடிப்படையில் ஆராய்ச்சி செய்யப்படுகிறது அப்படின்னா வீட்டினுடைய மேடு பள்ளங்களை நிர்ணயித்து தான் நம்ம என்ன பண்றோம்னா வீட்டினுடைய வாஸ்து அமைப்பை நிர்ணயம் பண்றோம். அப்படி பார்க்கும் பொழுது இந்த புற்றுநோய்க்கு காரணமான கிரகம் யாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது கேது பகவான். அப்போ அந்த கேது பகவான் வாஸ்துவில எதன் அடிப்படையில் இருக்கிறார் அப்படின்னா ஆழ்துளை கிணறு, செப்டிக் டேங்க், அதுக்கப்புறம் நம்ம நார்மலா போடக்கூடிய கிணறு, இதன் அடிப்படையில் தான் என்ன பண்றோம்னா நம்ம கேது பகவானை நிர்ணயம் பண்றோம். இந்த கேது பகவான் உதவாத திசை அப்படின்னு ஒன்று இருக்கிறது. தன்னுடைய எதிரிகளுடைய திசையில் கேது பகவான் தன்னுடைய இருப்பிடத்தை வீட்டில் அமைத்து கொள்ளும் பொழுது கட்டாயமாக அந்த வீட்டில் உள்ள நபர் தகுந்த உறுப்புகளில் புற்றுநோய்க்கு பாதிக்கப்படுகிறார். இப்ப உதாரணமா கேது அப்படின்றது நான் என்ன சொல்லியிருக்கிறேன், ஆழ்துளை கிணறு என்று சொல்லக்கூடிய போர்வெல், கிணறு, செப்டிக் டேங்க் என்று சொல்லக்கூடிய கழிவுநீர் தொட்டி. இப்போ இந்த அமைப்பு எங்கெல்லாம் பள்ளம் ஏற்படக்கூடாதுன்னா நமக்கு அடிப்படையில வாஸ்துல நல்லாவே தெரியும், தெற்கும் மேற்கும் எக்காரணத்தை முன்னிட்டு பள்ளமாக இருக்கக்கூடாதுன்றது தெரியுமே தவிர, ஆனா அதுல கிணறு இருக்கலாமா போர்வெல் இருக்கலாமா அப்படின்றது ரொம்ப ரொம்ப குறைவு தான். அந்த அறிவு நிறைய பேருக்கு தெரிந்திருக்கக்கூடிய சூழல்கள். அப்போ இந்த இடத்துல மேற்கு மத்திமம் அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது இதனுடைய அதிபதி யாராக வருகிறார் அப்படின்னா சனி பகவானாக வருகிறார். அப்போ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா கேதுவுடைய ஆளுமை இருக்கும் பொழுது, அதாவது மேற்கு மத்திமத்தில் பள்ளம் என்று சொல்லக்கூடிய நான் சொன்ன மூன்று அமைப்புகள்ல இருந்துச்சுன்னா சனி பகவான் என்பவர் நம்ம உடம்புல எதை குறிப்பார் அப்படின்னா நமக்கு லங்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நுரையீரல் தன்மையை குறிப்பவர் யார் அப்படின்னா அந்த சனி பகவான். அதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இரைப்பையை குறிப்பவர் யார் அப்படின்னா சனி பகவான். இரைப்பையில் உருவாகக்கூடிய நொதிகளை குறிப்பவர் யார் அப்படின்னா இந்த சனி பகவான். அப்ப அந்த இடத்துல நமக்கு பள்ளம் ஏற்படுகின்ற பொழுது நான் சொன்ன அந்த இரைப்பை நுரையீரல் உருவாகக்கூடிய இடத்தில் புற்றுநோய் உருவாகுவதற்கான வாய்ப்பை இந்த அமைப்பு ஏற்படுத்தும்.